சத்தியம் டிவி நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சத்தியம் தொலைக்காட்சி 15 வருஷமாக சேவை செய்து 16வது வருஷத்துக்குள் அடியெடுத்து வைக்கிறது. சுமார் 18 வருஷத்துக்கு முன்னால் நடந்ததை நான் நினைத்து பார்க்கிறேன். ஆண்டவர் தேவ சமூகத்தில் நான் காத்திருந்து ஜெபித்த சமயம் மக்களுக்கு ஒரு உண்மையான செய்தியை கொண்டு செல்கிற ஒரு செய்தி, ஒரு டிவி, ஒரு தொலைக்காட்சி உருவாக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் பேசினார். நான் கேட்டேன், எனக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? நான் தேவனுடைய ஊழியக்காரன். இல்லை, நீ ஆரம்பிக்க பிரயாசப்படு, சரியான நபர்கள் கையில் ஒப்புக்கொடு, அவங்க என் திட்டத்தை நிறைவேற்றுவார்கள் என்று ஆண்டவர் பேசினார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தான் சத்தியம் என்கிற அந்த பெயரை ஆண்டவர் வெளிப்படுத்தி சத்தியம் தொலைக்காட்சிக்கான காரியங்கள் செய்யப்பட்டது. இதில் ஆண்டவருடைய பிள்ளைகள் அநேகர், சுமார் 300க்கும் அதிகமான பேர் அதில் ஷேர் ஹோல்டராக இருக்கிறாங்க. அவங்க தினமும் ஜெபிக்கிறாங்க. அவங்களுடைய பணம் இதில் முதலீடாக செய்யப்பட்டு தான் இந்த தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் மிகுந்த சிரமங்கள், கஷ்டங்கள், நடத்த முடியாத சூழ்நிலையெல்லாம் சந்தித்த போது ஆண்டவர் வாக்கு கொடுத்து பலப்படுத்தி தைரியப்படுத்தினார். கடைசியில் இப்பொழுது எம்டியாக இருக்கிற சார் ஐசக் அவங்க தேவன் அவளை தெரிந்தெடுத்து அவங்க கையில் இதை ஒப்படைக்க வைத்த பிறகு இது தொடர்ந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறதை தெளிவாக என்னால் பார்க்க முடிகிறது. அதாவது உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் மக்களுக்கு சொல்லுங்க. உண்மையான செய்தியை மக்கள் அறிந்து கொள்ளணும். எந்த விதமான ஒரு சைடாக நியூஸ் போடக்கூடாது. ஜனங்களுக்கு உண்மை செய்தி சொல்லப்படணும் என்பதாய் சொல்லப்பட்டு தான் இந்த தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டு இந்த உண்மையை சொல்கிறதுனால பல எதிர்ப்புகளை சத்தியம் டிவி சந்தித்தது, பல மிரட்டல்களை சந்தித்தது. ஏன் எம்டியை கொலை பண்ணுவதற்கு கூட ஆட்கள் அனுப்பப்பட்டாங்க. அதனால் உண்டான பாடுகளையெல்லாம் அறிந்திருக்கிறோம். பணம் கொடுத்து அதனால் தாஜா செய்யப்பட்ட சம்பவங்களும் நடந்தது. எதற்கும் அடிபணியாதபடி இயேசு கிறிஸ்து எதற்காக தொலைக்காட்சி ஆரம்பிக்க வைத்தாரோ அதை அப்படியே இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றி வருகிறது. பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுடைய செய்திகளை கொண்டு வந்து மக்களுக்கான நன்மையை கிடைக்க செய்வது.
முக்கியமாக வாரத்தில் ஒரு நாள் விவசாயிகளுக்கென்றே பிரத்யேக நிகழ்ச்சியை கொடுத்து விவசாயிகள் வாழ்ந்திருப்பதற்கு உதவி செய்வது. அது மாத்திரம் இல்லாதபடி சமுதாயத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிற பணிகளை செய்வது, மரங்களை நடுவது, சமுதாய பணியில் ஈடுபடுவது போன்ற பல காரியங்களை சத்தியம் தொலைக்காட்சி செய்து வருகிறது. தேவ திட்டம் அதில் நிறைவேறுகிறதை பார்த்து என் உள்ள மகிழ்ச்சி அடைகிறது. தேவனை துதிக்கிறேன். அது மாத்திரம் இல்லை, இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற ஒரு தொலைக்காட்சியாக இது இருக்கிறது. கோடிக்கணக்கான மக்கள் தேவ செய்தியை கேட்டு எத்தனை பேர் மதுபானத்துக்கு அடிமைப்பட்டவங்க விடுதலை பெற்றிருக்கிறாங்க, வியாதியஸ்தர்கள் சுகத்தை பெற்றிருக்கிறாங்க. அந்த சத்தியத்தை அறிந்து அதன் மூலமாய் விடுதலை பெற்று எத்தனை பேர் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. போகிற போகிற இடம்லாம் சொல்கிறாங்க, பல நாடுகளில் சொல்கிறாங்க, சத்தியம் தொலைக்காட்சியில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கிறோம், ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்று. மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் கூட அநேகர் இதன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறதை சொல்லும் பொழுது தேவ சித்தம் நிறைவேறுகிறதை நினைத்து துதிக்கிறேன். உங்களுடைய ஜெபம், உங்களுடைய ஆதரவு இந்த தொலைக்காட்சியை நடத்த இருந்ததற்காக தேவனை துதிக்கிறேன். தொடர்ந்து இந்த தொலைக்காட்சி மக்களுடைய ஆசீர்வாதத்துக்காக செயல்பட உங்களுடைய ஜெபமும் வேண்டுதலும் ஒத்துழைப்பும் தேவை. நிறைய பேர் இதில் நீங்கள் தொழில் செய்கிறவங்க விளம்பரங்களை கொடுத்து உதவி செய்து வர்றீங்க. உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். தேவ திட்டத்துக்கு உதவியாக இருக்கிறதுனால நீங்களும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய தொழிலும் விசேஷமாய் ஆசீர்வதிக்கப்படும். இதில் பணி செய்கிற நிறைய பேர் சம்பளம் பணம் என்று எதிர்பார்க்காம சமுதாயத்துக்கு ஒரு நன்மை செய்யணும் என்ற நல்ல இருதயத்தோட குறைந்த சம்பளத்தில் நிலைத்திருந்து பணி செய்கிறவங்க சத்தியம் தொலைக்காட்சியில் இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஆண்டவரை துதித்து அவர்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆகவே தொடர்ந்து சத்தியம் தொலைக்காட்சி தேவ திட்டத்தை நிறைவேற்றவும், சமுதாய பணிகளை செய்யவும், சமுதாயத்தில் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கவும், சரியான பாதையிலே பயணிக்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். ஆமென்.